நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்று இடைநிலை ஆசிரியராக பணி நியமனம் பெறவுள்ள அனைத்து ஆசிரியர்களும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு தகவல் இது. பணிக்கு செல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு முக்கியமாக பயன்படும். ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களும் இத்தகவல்களை அறிந்து வைத்துக் கொள்வது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இப்போ நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்று நீங்கள் எல்லோரும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நெக்ஸ்ட் வீக் போகிறீங்க. அப்போ அந்த டைரக்டரேட் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் என்று அழைக்கப்படக்கூடிய தொடக்க கல்வித்துறையிலே எத்தனை பள்ளிகள் இருக்கிறது, எங்கெங்கு இருக்கிறது என்ற விவரங்கள், அதில் எத்தனை பிரிவுகள் இருக்கிறது என்பது உங்கள் அனைவருக்கும் நிச்சயம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு சுருக்கமான பதிவாக இதை முடித்துக்கொள்கிறேன். நீங்கள் நான் இந்த பதிவில் தற்பொழுது சில புள்ளி விவரங்களை சொல்லுவேன். அந்த விவரங்களை தாங்கள் அறிந்து வைத்துக்கொள்ள தங்களுடைய பேனா நோட்டை எடுத்துக்கொள்ளுங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான், வேறொன்றுமில்லை. சரி, நேரடியாக விஷயத்திற்கு வருவோம். தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறையில் மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்து முந்நூற்று எழுபத்தி ஐந்து பள்ளிகள் இருக்கிறது. இதுக்கு பேர் தொடக்க கல்வித்துறை. முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்று எழுபத்தஞ்சு, three seven three seven five. ஓகேங்களா? சரி, இதை ஏழு பகுதிகளாக பிரித்து வச்சுருக்காங்க. ஏழு பிரிவுகள் இதில் இருக்கிறது. ஒன்று பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூல், தமிழில் சொன்னால் ஊராட்சி ஒன்றிய பள்ளிகள். இரண்டு நகராட்சி பள்ளிகள், ஆங்கிலத்தில் சொன்னால் முனிசிபல் அந்த ஸ்கூல்ஸ். மூன்றாவது மாநகராட்சி பள்ளிகள், அதாவது கார்ப்பரேஷன் பள்ளிகள். நான்காவது ஆதி திராவிடர் துறையின் நலப்பள்ளிகள், ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட். ஐந்தாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி இவர்களுக்கான கள்ளர் சீர் மரபினர் நலத்துறை இருக்கிறது. அடுத்ததாக மு முழுவதுமாக நிதி உதவி பெறும் பள்ளிகள். ஏழாவதாக பகுதியாக நிதி உதவி பெறும் பள்ளிகள். ஸோ இந்த ஏழு தாங்க இருக்குது. பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூல், நகராட்சி ஸ்கூல், மாநகராட்சி ஸ்கூல், ஆதி திராவிடர் நலத்துறை, அந்த எம்பிசி டிஎன்சி கள்ளர் சீர்மரபினர் துறை, அதாவது fully aided school, partially aided school. சரி, இப்போ இதில் ஏழுலேயும் எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு பிரிவையும் இரண்டு பகுதிகளாக, இரண்டு வகையான பள்ளிகளாக பிரித்து சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ஊராட்சி ஒன்றிய பள்ளிகள். அதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, மற்றொன்று ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிகளின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டாயிரத்து முந்நூற்று ஏழு.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்து முந்நூற்று ஆறு. அவ்வளோதாங்க, ஒரு பார்ட்டு. அடுத்தது ரெண்டாவது பார்ட்டு நகராட்சி பள்ளிகள். அதாவது உங்களுக்கு தெரியும் நகராட்சி எதாவதுன்னு இருக்குது, மாநகராட்சியை விட அடுத்த நிலையில் இருக்கும். நகராட்சி பள்ளிகள்னே போர்டு வச்சுருப்பாங்க, நகராட்சி பள்ளிகள். அதில் ரெண்டு டைப் இருக்குது. அதில் நகராட்சி தொடக்கப் பள்ளிகள் ஐநூற்று நாற்பத்தி ஒன்று, நகராட்சி பள்ளிகளிலே நடுநிலை பள்ளிகள் இருநூற்று அறுபது. சரிங்களா? இப்போ ரெண்டு பார்ட் முடிச்சிருக்கோம். அடுத்ததாக மூன்றாவது பார்ட் கார்ப்பரேஷன் பள்ளிகள், அதாவது மாநகராட்சி பள்ளிகள். இது மொத்தமே மூன்று தான் இருக்குது. தம் சாரி மூன்று ஆமாம் மூன்று மாநகராட்சிகள் தான் தமிழ்நாட்டில் நம்ம தொடக்கக்கல்வித்துறையின் கீழ் வரும். ஒன்று சென்னை, இன்னொன்று மதுரை, இன்னொன்று கோயம்புத்தூர். பாக்கி பத்து மாநகராட்சிகள் இருந்தாலும் இது மூன்று தான் மாநகராட்சி பள்ளிகள் என்று அழைக்கப்படுகிறது. அதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதில் இரண்டு ரகம். ஒன்று தொடக்கப்பள்ளி, மாநகராட்சி தொடக்கப்பள்ளி நூற்று எண்பத்தி ஆறு, மற்றொன்று மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி நூற்று பத்தொம்போது. சரிங்களா? மூணு பார்ட் முடிச்சிருக்கோம். அடுத்தது நாலாவது பார்ட் ஆதி திராவிடர் நலத்துறை. இதில் ரெண்டு பகுதிகள் இருக்குது. ஒன்று தொடக்கப்பள்ளி, மற்றொன்று நடுநிலைப்பள்ளி. அப்போ ஆதி திராவிடர் நல தொடக்கப்பள்ளிகள் எண்ணூற்று முப்பத்து ஏழு, ஆதி திராவிடர் நலத்துறையின் நடுநிலைப்பள்ளிகள் தொண்ணூற்று ஒன்பது, ninety nine. So total four parts முடிச்சிருக்கோம். அடுத்தது ஐந்தாவது பகுதியாக அந்த எம்பிசி டிஎன்சி, அதில் வந்து பிசி கம்யூனிட்டிக்கும் கொஞ்சம் இடம் உண்டு. ஸோ பிசி அண்டு எம்பிசி டிஎன்சியினுடைய கள்ளர் சீர்மரபினர் நலத்துறை, இது தமிழ்நாட்டில் மொத்தமே மூன்று மாவட்டங்களில் தான் இருக்கிறது. முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் இந்த கள்ளர் சீர்மரபினர் துறையினுடைய பள்ளிகள் மூன்று மாவட்டங்களில் மட்டும் இருக்கிறது. சரிங்களா? அதில் வந்து ஒன்று மதுரை, மற்றொன்று திண்டுக்கல், இன்னொன்று விருதுநகர் என்று நினைக்கிறேன். அது சரியாக தெரியவில்லை, அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஆனால் மதுரை ஒன்று, திண்டுக்கல் ஒன்று. சரி, அதில் வந்து பியூபிஎஸ், அதாவது இந்த கள்ளர் மரபில் தொடக்கப்பள்ளி பார்த்திங்கன்னா இரநூற்று பன்னெண்டு, மற்றொன்று வந்து நடுநிலைப் பள்ளிகள் இருபத்தி இரண்டு. சரி, இப்போ அஞ்சு பார்ட் முடிச்சிருக்கோம். அடுத்தது ஆறாவது பார்ட், முழுவதும் நிதி உதவி பெறும் பள்ளிகள். இதில் ரெண்டு பகுதிகள் இருக்குது. இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பேமெண்ட்டை வந்து கவர்மெண்ட்டேருந்து வாங்கி ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. ஃபுல் பேமெண்ட்டும் கவர்மெண்ட் தான் கொடுக்கும். முழுவதும் நிதி உதவி பெறும் தொடக்க பள்ளிகள். இதில் ரெண்டு இருக்குது, தொடக்கப்பள்ளிகள், நடுநிலைப் பள்ளிகள். தொடக்கப்பள்ளிகள் ஐயாயிரத்தி பத்து, இது ரொம்ப அதிகம், பிரைமரி ஸ்கூல். ஓகேவா? அதில் மிடில் ஸ்கூல், அதாவது நடுநிலைப் பள்ளிகள் ஆயிரத்து முந்நூற்று பதினெட்டு. தொடக்கப்பள்ளி அஞ்சாயிரத்தி பத்து, மிடில் ஸ்கூல் ஆயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு. அடுத்தது இன்னொரு டைப் ஆஃப் ஸ்கூல் இருக்காங்க, பகுதியாக நிதி உதவி பெறும் பள்ளிகள். அதாவது கவர்மெண்ட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், இவங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நிதியை வந்து அரசாங்கம் பாதி, அதாவது ப்ரைவேட் பாதி அப்படி போட்டு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அது வந்து பகுதியாக நிதி உதவி பெறும் பள்ளிகள்னு பேர். அதில் தொடக்க பள்ளிகள் தமிழ்நாட்டில் மொத்தம் நாலு தான் இருக்குது. நடுநிலை பள்ளிகள் நூற்றி ஐம்பத்தி நான்கு இருக்குது. சரி, இப்போ அடுத்த கேள்வி உங்களுக்கு ஒன்று வரும். இந்த டோட்டலாக இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சி ஸ்கூலில் நாங்கள் எங்கே சார் நியமனம் ஆக முடியும், அப்பாயின்மெண்ட் ஆக முடியும்னு சொன்னால், நீங்கள் இரண்டு பள்ளிகளில் நியமனம் ஆக முடியாது. ஒன்று, முழுவதும் நிதி உதவி பெறும் பள்ளிகளில் நீங்கள் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஆக முடியாது. ஏன்னா நீங்கள்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்காக செலக்ட் ஆகியிருக்கீங்க. இன்னொன்று, பகுதியளவு நிதி உதவி பெறும் பள்ளிகளிலும் நீங்கள் ஆக முடியாது. ஸோ அது ரெண்டுமே அவங்களே நிரப்பிப்பாங்க. அந்த நிர்வாகம் வந்து நிரப்பிப்பார்கள். அதில் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன், கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்டு, அந்த கூட்டு மேலாண்மை பள்ளிகள் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்க நிரப்பிப்பாங்க. அவங்களுக்குன்னு தனி ஒரு நிர்வாக கட்டமைப்பு இருக்கிறது, அவர்கள் அதை நிரப்பிக்கொள்வார்கள். அதனால் நீங்கள் அதில் வந்து குறுக்கீடு செய்ய முடியாது. ஸோ உங்களுக்கு ஃபைவ் சான்சஸ். ஒன்று ஊராட்சி ஒன்றிய பள்ளிகள், இரண்டு நகராட்சி பள்ளிகள், மூன்று மாநகராட்சி பள்ளிகள், நான்கு ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகள், ஐந்து கள்ளர் சீர்மரபினர் துறை. சரி, இது இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ்னு கொஞ்சம் இருக்குது. அதில் நீங்கள் தெரியும், அது நீங்கள் எல்லோரும் போக மாட்டீங்க. ஒரு சில பேர் ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் தான் அந்த ஆசிரியர்கள் மாணவர்கள் பள்ளிகள் இருக்கிறது. அதுக்கு வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் முடிச்சிருக்கணும். அந்த ஸ்பெஷல் டீச்சர் எஜுகேஷன் முடித்தவங்க எல்லாமே நீங்கள் சிவிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பற்றி ரொம்ப தேவையில்லை, ஒரி பண்ணிக்க வேணாம். அது ஏன்னா அது மற்றவர்களை கிராஸ் ஆகாது, அதனால். சரி, அப்படின்னா இந்த முழுவதும் நிதி உதவி பள்ளிகளும் பகுதியாக நிதி உதவி பெறும் பள்ளிகளோட எண்ணிக்கை எவ்வளோ சார்? ஆறாயிரத்தி நானூற்று எண்பத்தி ஆறு. சரிங்களா? எந்த நாளை கூட்டணும்? இந்த அஞ்சாயிரத்தி பத்து, ஆயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு, நாலு, நூற்றம்பத்தி நாலு கூட்டினீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு. இது ரெண்டையும் இதை விட்டுறணும். விட்டாச்சுன்னா இந்த முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்று எழுபத்தஞ்சில் இந்த ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு என்று சொல்லக்கூடிய முழுவதும் நிதி உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் பகுதியளவு நிதி உதவி பெறும் பள்ளிகளை தவிர்த்து விட்டீர்கள் ஆனால் உங்களிடத்திலே முப்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது பள்ளிக்கூடம் இருக்குது. முப்பதாயிரத்து எட்நூற்று எண்பத்தி ஒன்பது பள்ளிக்கூடங்கள். இதில் ஏதேனும் ஒரு பள்ளியில் தான் நீங்கள் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களிலே இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி எழுநூற்று அறுபத்தி எட்டு பேர் நியமனம் ஆக போகிறீங்க. மிடில் ஸ்கூல்லேயே இருக்கக்கூடிய எலிமெண்ட்ரி, மிடில் ஸ்கூல்னால் எட்டாவது வரைக்கும் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய நீங்கள் அஞ்சாவது வரைக்கும் இருக்கிற ஸ்கூ அதில் அஞ்சாவது வரைக்கும் கிளாஸ் எடுப்பீங்க. இன்னொன்று ப்ரைமரி டேரெக்டாக எடுத்துப்பீங்க. ஸோ பெரும்பாலும் வந்து ஆசிரியர்கள் வந்து மிடில் ஸ்கூலை தேர்ந்தெடுப்பதற்கு தான் முதலில் விரும்புவார்கள். அது அவ்வாறு கிடைக்காத பட்சத்தில் தான் எனது தொடக்கப் பள்ளிகளை தேர்ந்தெடுப்பார்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய பல்வேறு தகவல்கள் இருக்கிறது. அதில் ஒரு தகவலைத்தான் தற்பொழுது உங்களிடம் கூறியிருக்கிறேன். இதுபோன்று ஒவ்வொரு தகவல்களையும் மிகவும் நுட்பமாக சரியான புள்ளி விவரங்களுடனும் சரியான கருத்துக்களுடனும் சரியான அரசாணைகளுடனும் தாங்கள் தெரிந்து கொள்ள விரும்பு விரும்புகிறீர்கள் என்றால் நம்மோது நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். உங்களுக்கான அடுத்தடுத்த அப்டேட்டுகள், பல அப்டேட்டுகள் நீங்கள் அரசு பணிக்கு சென்றாலும் உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.